முதலில் தேவையற்ற கடன்களை அடைக்க முயற்சிக்கவும். குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை ஒருங்கிணைக்கவும், லோன் கன்சாலிடேஷன். கிரெடிட் கார்டு கடன்கள், தவணை திட்டங்கள் போன்றவற்றை தவிர்க்கவும். தினசரி செலவுகளை குறைக்கவும். தேவை என்பதை முன்னுரிமையாக்குங்கள். பட்ஜெட் தயாரித்து அதை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். மாத வருமானத்தில் குறைந்தது இருபது சதவீதம் சேமிக்க முயற்சிக்கவும். அவசர நிதி நிலைமைகளுக்கு ஆறு முதல் பன்னிரண்டு மாதங்களுக்கான செலவுகளை சேமிக்கவும், எமர்ஜென்சி ஃபண்ட். சேமிப்பை வங்கியில் வைப்பதை விட முதலீடு செய்வதன் மூலம் வருமானத்தை அதிகரிக்கவும். பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் முதலீடு செய்யுங்கள். நீண்டகால முதலீடுகள் உங்கள் நிதி பாதுகாப்பை அதிகரிக்கும். பக்க வருமானம், சைட் இன்கம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை தேடுங்கள். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி ஃப்ரீலான்சிங் அல்லது தொழில் மூலம் கூடுதல் பணம் சம்பாதிக்கவும். நிதி மேலாண்மை மற்றும் முதலீடு குறித்து கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகங்கள், கோர்ஸ்கள் அல்லது ஆன்லைன் வளங்களை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை முறையை எளிமையாக்கி செலவுகளை குறைக்கவும். பகட்டான பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்புக்காக காப்பீடு மற்றும் ஓய்வூதிய திட்டங்களை தொடங்குங்கள். இது நீண்டகால நிதி பாதுகாப்பை அளிக்கும். எதிர்கால நிதி இலக்குகளை நிர்ணயித்து அதற்கான திட்டங்களை உருவாக்குங்கள். குழந்தைகளின் கல்வி, திருமணம் மற்றும் ஓய்வூதியம் போன்றவற்றிற்கு திட்டமிடுங்கள். கடன்களை குறைத்து சொத்துக்களை உருவாக்க முயற்சிக்கவும். சொத்துக்கள் உங்கள் நிதி பாதுகாப்பை அதிகரிக்கும். நடுத்தர வர்க்க பிடியில் இருந்து தப்பிக்க நிதி ஒழுக்கம், சேமிப்பு மற்றும் முதலீடு ஆகியவை முக்கியம். சிறிய படிகளில் தொடங்கி நீண்டகால நிதி பாதுகாப்பை உருவாக்குங்கள்.